Chennai R K Nagar தொகுதி இடைத்தேர்தல் அறிக்கையை அதிமுக புரட்சித் தலைவி அம்மா கட்சியைச் சேர்ந்த பன்னீர்செல்வம் வெளியிட்டார். நடமாடும் எம்எல்ஏ அலுவலகம் அமைக்கப்படும் என்பது உள்ளிட்ட நூத்தி எட்டு அம்சங்கள் இந்த தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்றுள்ளன. சென்னை R.K nagar தொகுதிக்கு ஏப்ரல் பனிரெண்டாம் தேதி இடைத்தேர்தல் நடைபெறுகிறது. சசிகலா அணியின் அதிமுக அம்மா கட்சி சார்பில் ttv dinakaran உம், பன்னீர்செல்வம் அணியின் அதிமுக புரட்சித் தலைவி அம்மா கட்சி சார்பில் madhusudanan உம், எம்ஜிஆர் அம்மா பேரவை சார்பில் ஜெயலலிதா அண்ணன் மகள் deepa வும் போட்டியிடுகின்றனர். மேலும் திமுக, பாஜக, நாம் தமிழர் கட்சி உள்ளிட்ட அறுபத்தி இரண்டு வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். அதிமுக அம்மா கட்சி மற்றும் எம்ஜிஆர் அம்மா பேரவை ஆகியவை R.K nagar தேர்தல் அறிக்கையை ஏற்கனவே வெளியிட்டுவிட்டன. இந்த நிலையில் பன்னீர்செல்வத்தின் அதிமுக புரட்சித் தலைவி அம்மா கட்சி சார்பில் தண்டையார்பேட்டையில் அறிக்கை வெளியிடப்பட்டது. தீபம் மற்றும் ஆரத்தி எடுத்து ஓ பன்னீர்செல்வம் நூத்தி எட்டு அம்சங்கள் கொண்ட தேர்தல் அறிக்கையை வெளியிட்டார். அதன் விபரம் இதோ. முதியோருக்கு ஓய்வூதியம் தடையின்றி வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும். தொழில்நுட்பங்களுடன் கூடிய நடமாடும் எம்எல்ஏ அலுவலகம் அமைக்கப்படும். எழில் நகரில் சுற்றுலா மையம் அமைக்கப்படும். R.K நகரில் பதினெட்டு வயதுக்கு மேற்பட்ட இளைஞர்களுக்கு தொழில் பயிற்சி அளிக்கப்படும். அனைவருக்கும் பட்டா, தடையின்றி மின்சாரம், பாதுகாப்பான குடிநீர் தரப்படும். ஆரம்ப சுகாதார மையங்களில் போதுமான மருத்துவர்களை நியமிக்க நடவடிக்கை எடுக்கப்படும். தரமான சாலை, பாதுகாப்பான சாக்கடை வசதிகள் செய்து தரப்படும். R.K நகரில் மேலும் இரண்டு உயர்நிலை பள்ளிகள், ஒரு மேல்நிலைப் பள்ளி கொண்டு வரப்படும். R.K நகரில் தற்போது நடந்து வரும் பதினோரு பணிகளை விரைந்து நிறைவேற்றுவோம். R.K nagar கலை அறிவியல் கல்லூரியை உலகத்தரத்திற்கு உயர்த்துவோம். கொடுங்கையூர் குப்பை கிடங்கு அகற்றப்பட்டு தொழில் பூங்காக்கள் அமைக்கப்படும். அனைத்து பகுதிகளிலும் போக்குவரத்து வசதி உருவாக்க முயற்சி மேற்கொள்ளப்படும். R.K nagar தொகுதியில் பெண்களை தொழில் முனைவோராக்க நடவடிக்கை எடுக்கப்படும். R.K nagar தொகுதியில் பொதுத்துறை வங்கிகள் நூலக வசதி ஏற்படுத்தப்படும். ஐநூறு ரேஷன் கார்டுகளுக்கு ஒரு நியாய விலைக்கடை கொண்டு வரப்படும். My R.K nagar என்ற பெயரில் செயலி உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த செயலி மூலம் தொகுதி பிரச்சனைகள் குறித்த விவரங்கள் சேகரிக்கப்படும். மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள suda suda சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.